டொமஸ்டிக் ஏர்போர்ட்லேருந்து இப்போ நாங்கள் ஃப்ளைட் ஏற போகிறோம். உள்ளே ஏரோட்ரமில் இருக்கிறோம். அந்த பஸ்ஸில் ஏறி உள்ளே போயிட்டுருக்குறோம்.
చూస్తున్నాం. తిరిగే పని సరిగా.
எல்லா ஏரோப்ளேன் இருக்கும் பாருங்க.
சரி சரி.
இது ஒன்லி டொமஸ்டிக்கு. ஏர் இந்தியா பாருங்க. அந்த சைடு இண்டிகோ, அது ஸ்மால் ஒன்.
ఫస్ట్ టైం
ஃபுல்லாக இண்டிகோ தான் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக இண்டிகோ தான். வரும்போதே கேட்பாங்க ஏர் இண்டியாவா இண்டிகோவான்னு. இண்டிகோன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டாந்து உங்களை ட்ராப் பண்ணுவாங்க.
నేనే చూసుకోవాలి అమ్మని. నువ్వు రాసావా?
நாம் இப்போ இண்டிகோவுக்கு தான் போக போகிறோம்.
సుబ్బు
వాడేం చూసుకుంటా?
చెప్తాడు, నేనే చూసుకోవాలన్నా.
అవును, కన్నడ నేను మా అత్తగారు నేను వస్తుంది రెండు కొడుకులు.
இங்கேருந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏர்போர்ட் வியூ தெரியும்.
పని వచ్చి నేను
ஆனால் லைட்டு கிளாரிங்காக இருக்கிறனால அவ்வளோ சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
లంచాన్ని.
பாருங்கள், இப்போ வியூ பாருங்கள். பின்னாடி இருக்கிறது ஏர்போர்ட்டு. இது வந்து முன்னாடி விமானங்கள் நிற்கிற இடம். நம்ம இண்டிகோ இதுக்கு தான் வரோம்னு நினைக்கிறேன். எஸ், இப்போ வந்து இதில் ஏற போகிறோம்.
40 వయసు కర్ణాటక కర్ణాటక ఏం కొరగా చేసిందంటే 50 వయసు కర్ణాటక.
இருக்கிறதுலே ஒரு சிறந்த விமான நிலையம், பெரிய விமான நிலையம் நம்ம விமான நிலையம் நம் சென்னை தான். நம்ம சென்னை. இது ஏர் இந்தியா.
இந்த
இண்டிகோவில் நம்ம ஏற போகிறோம் இப்போ. இண்டிகோ பாருங்கள், இதில் நம்ம ஏற போகிறோம். வாங்க, இங்கேருந்து புவனேஸ்வருக்கு நம்ம டூரை ஆரம்பிப்போம். நீங்களும் வந்து ரசிக்கலாம்.
இப்ப என்ன போனஸ்?